அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நமக்கு பின் நம் பிள்ளைகளின் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற கவலையா? நமக்கு வயது மூப்பு வரும்போது யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டுமோ என்ற கவலையா? கவலையை விடுங்க. ஏன்னா நமக்கு இப்போது எல்ஐசி அருமையான பென்ஷன் திட்டத்தை வச்சுருக்காங்க. ஆமாங்க, அந்த திட்டத்தோட பேர் என்னென்னா ஜீவன் உத்சவ் அப்படிங்கிற திட்டம் தான். இப்போ நாம் அந்த திட்டத்தை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளானை பிறந்த குழந்தை முதல் 65 வயது உள்ளவர்கள் வரைக்கும் யார் வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம், பாலிசி எடுத்துக்கலாம். பணம் கட்டும் வருடம் 5 வருடம் முதல் 16 வருடம் வரை எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் கட்டிக்கலாங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு வருஷம் 1 லட்சம் ரூபாய் பென்ஷன் வேணுமா? சும்மா அப்படியே மாதம் ஒரு 5500 ரூபா மட்டும் 16 வருஷம் கட்டிக்கோங்க. அப்புறம் பாருங்க, 100 வயது வரை உங்கள் பிள்ளைகளுக்கு உத்தரவாதமாக வருடம் 1 லட்சம் ரூபாய் வருமுங்க. இதை அப்படியே எல்ஐசியில் போட்டு வச்சுட்டு வாழ்நாளில் எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்துக்கிறோம்னு விட்டுட்டிங்கன்னா அந்த பணத்துக்கு 5.5% கூட்டு வட்டி தராங்க. ஆனால் அது மட்டுமா, பாலிசிதாரரோட வாழ்க்கைக்கு பிறகும் அவங்க வாரிசுக்கு ரூபாய் 16,40,000 தர்றாங்க. வாழ்நாள் முழுவதும் பென்ஷன், வாழ்க்கைக்கு பிறகு வாரிசுக்கு பணம். எப்படி தீட்டியிருக்காங்க பாருங்க. அட இன்னுமா இந்த பாலிசியை வாங்காமல் இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கி வச்சுக்கோங்க இந்த எல்ஐசியோட ஏடிஎம் மிஷினை. இந்த பாலிசி பற்றின உங்களுக்கு ஏதாவது வேறு தகவல் வேணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் நான் காமிச்சிருக்கிறேன் சரவணன் எல்ஐசி அட்வைசர், அவருடைய நம்பரும் அதில் கொடுத்துருக்குறேன், மெயில் ஐடியும் கொடுத்துருக்குறேன். ஸோ அவரை நீங்கள் எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ இல்லை டீட்டெயில்ஸ் வேணுனாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.